கிரிக்கெட் மீடியா சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். இந்த சேனல் தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.
கிரிக்கெட் ஆர்வலர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாயிண்ட்ஸ் டேபிளில் என்ன மாறுதல் ஏற்பட்டிருக்குன்னு பார்த்துருவோம். 14 போட்டிகள் முடிந்த நிலையில் ஒன்றாம் இடத்தில் PBKS, ரெண்டாம் இடத்தில் DC, மூன்றாம் இடத்தில் RCB, நான்காம் இடத்தில் GT இருக்கிறது. தலா 4 புள்ளிகளை பெற்றிருக்காங்க. இதில் பஞ்சாப்பும் டிசியும் அதாவது 2க்கு 2 ஜெயிச்சிருக்காங்க. RCB GT தலா ஒரு மேட்சை தோற்றுருக்காங்க. இந்த அடிப்படையில் பார்க்கும்போது ஓரளவுக்கு பாயிண்ட்ஸ் டேபிள் மாறிக்கிட்டே தான் இருக்கும், மேலே கீழே இருந்தாலும் இந்த அணிகள்லாம் கொஞ்சம் வலுவாக தெரிகிறது. இது வரைக்கும் பார்த்த அணிகளில் ஓரளவுக்கு PBKS, GT, RCB கொஞ்சம் வலுவாக தான் தெரியுது, டிசியும் அதனால தான் மேலே இருக்காங்க. இன்றைக்கி போட்டியில் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய SRHும் 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய KKRும் மோதுகிறது. அதற்கு முன்பாக கடந்த போட்டி RCB GTக்கு இடையில் நடந்த போட்டிகளில் முகமது சிராஜ் 4 ஓவர் போட்டு 19 ரன் கொடுத்து 3 விக்கெட் எடுத்து 4.8 எக்கானமி, முக்கியமான 3 விக்கெட்டை கழட்டினார். என்னை எதுக்கு RCB டீமில் எடுக்கலை, தக்க வைக்கலைன்றதை வெறிய அவர் பவுலிங்லேயும் ஃபீல்டிங்லேயும் ரொம்ப துடிப்பாக பேக்கடாக இருந்தார். ஸோ அதுக்கான வாய்ப்பை வந்து மற்றவர்கள் புரிந்திருப்பாங்க இந்நேரம். ஸோ அவரோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தது. அடுத்தபடியாக இன்னொருத்தரோட பெர்ஃபார்மன்ஸ், அதுவும் சின்னசாமி ஸ்டேடியத்தில் போய் ஸ்பின்னில் ஒருத்தர் வர்றார், நம்ம தமிழக வீரர் சாய் கிஷோர். இவர் 4 ஓவர் போட்டு 22 ரன் கொடுத்து 2 விக்கெட் எடுத்து 5.5 economy. Super bowling, thinking bowler, நல்லா திங்க் பண்ணி பவுல் போடுறாரு. எதை எப்படி போடணும், யாருக்கு எப்படி போடணுன்றது போடுறது இந்த அணிக்கு GTக்கு இன்னும் கூடுதல் பலம். அடுத்தபடியாக பேட்டிங்னு எடுத்துக்கிட்டோம்னா இன்னொரு சாய் இருக்கார், சாய் சுதர்ஷன். இவர் இருக்கிற வரைக்கும் அந்த ஓப்பனிங் விக்கெட் சரிவை தடுத்து நிப்பாட்டுறாருன்னே சொல்லலாம். கில்லு அவுட் ஆனாலும் கூட ஒரு முனையில் நிலைச்சி நின்று ஆடுறாரு. 36 பால் பிடிச்சி 49 ரன், 7 ஃபோர் அடிச்சிருக்காரு, 6 ஒரு 6 அடிச்சிருக்காரு. 50 அடிக்க தவற விட்டுட்டார். இருந்தாலும் பரவாயில்லை, இவருடைய பெயர் பின்வரும் காலங்களில் நல்ல சிறப்பாக வெளிப்படுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இவர் கூடுதல் பேட்டிங் பலம். அடுத்தபடியாக ஜோஸ் பட்லர் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியிலிருந்து விடுவிக்கப்பட்டாலும் இந்த GTக்கு ஒரு நல்ல அடிஷனாக தென்படுறார். ஃபஸ்ட்டு 3 பேட்டரே சிறப்பான பேட்டர்ஸாக இருக்கிறாங்க. ஸோ அப்போ இந்த பட்லர் பார்த்தீங்கன்னா 39 பாலில் 73 ரன்னு, 5 4 6 6 அடிச்சிருக்கார். ஸோ இவர் நிப்பாட்டுறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆரம்பத்திலே அவுட் எடுத்தால் தான் எதிரணி பிழைப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கிறது. ஸோ அப்போ அந்த ஜிடிக்கு முதல் டாப் ஆர்டர் 3 பேட்ஸ்மேன் ரொம்ப சிறப்பாகவும் கொஞ்சம் கன்சிஸ்டண்ட்டாகவும் இருக்கிறது நல்ல விஷயம், கில்லை தவிர. ஸோ இது பலம். அடுத்தபடியாக சர்ஃபேன் ரூதர்போர்டு, இவர் வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் பண்ணுறதுல அந்த அணிக்கு சிறப்பாக இருக்கார். இன்னொரு ஃபினிஷர் இருக்கார் நம்ம தமிழக வீரர் ஷாருக் கான். இருந்தாலும் அதற்கு முன்பாக இந்த ஃபினிஷர் சர்ஃபேன் ரூதர்போர்ட் 18 பாலில் 30 ரன், ஒரு 4 3 6 கடைசியில் வந்து அடித்து கொடுக்குறாருன்னா அப்போ இந்த அணியோட பலம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இஷாந்த் சர்மா ப்ளஸ் இந்த மாதிரி பிரசித் கிருஷ்ணா போன்ற பந்து வீச்சாளர்களும் அனுபவ ரீதியாக இருக்காங்க. ரஷீத் கான் மட்டும்தான் கொஞ்சம் சொதப்புறாரு. அவரும் ஃபார்முக்கு திரும்பிட்டாருன்னா இந்த அணியை கட்டுப்படுத்துறது டவுட் தான். அடுத்து ஆர்சிபியுடைய மைனஸ் என்ன அப்படின்னு பார்க்கணும். ஆர்சிபியுடைய மைனஸ் என்னென்னா பவர் பிளே ஃபெயிலியர். பவர் பிளேலே ஃபெயிலியர் ஆகுறாங்க. எந்த டீமாக இருந்தாலும் சரி, 3 விக்கெட்டு 30 ரன்னு 40 ரன்னுக்குள்ளே 3 விக்கெட்டு கொடுத்தாங்கனாலே பவர் பிளே ஃபெயிலியர் வந்துருச்சுனாலே இது பிரச்சனை. இன்டென்ட்டு காமிக்கலை யாருமே. தொடர்ந்து சின்னசாமி ஸ்டேடியத்தில் ஃப்ளாப் ஆகுறாங்க. சாய் கிஷோர், சாய் சுதர்சன் அவங்க காட்டுற இன்டென்ட்டு கூட ஆர்சிபி அணி வீரர்கள் யாரும் காட்டலைங்கிறதான் வருத்தத்துக்குரிய விஷயம். அடுத்து இன்றைய போட்டி KKR மற்றும் SRH இந்த போட்டியை பார்ப்போம். அடுத்து ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் நீயா நானா. ஃபஸ்ட்டு செக்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி விளையாடக்கூடிய SRH மற்றும் KKR அணிக்கான போட்டி. இதுக்கு முன்பாக இவங்க ரெண்டு பேரும் 28 முறை மோதியிருக்காங்க. அதில் 19 முறை KKR வென்று ஆதிக்கம் செலுத்தியிருக்கிறது. 9 முறை தான் SRH வென்றிருக்கிறது. KKR 208 ரன்களும் அதிகபட்சமாக, SRH 228 ரன்களும் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு எதிராக அடிச்சிருக்காங்க. குறைந்தபட்ச ஸ்கோர்னு பார்த்தீங்கன்னா SRH 113 சுருள்றாங்க. இவங்க KKR 101 இவங்களுக்கு எதிராக சுருள் இருக்கிறது தான் கடந்த கால வரலாறு. அப்போ இதில் KKR கை ஓங்கி இருக்கிறது. அடுத்த செக்மெண்ட் அணி பெயர் நியூமராலஜி. டீம் நேம் நியூமராலஜியை பொறுத்தளவுக்கு சன்ரைசர்ஸ் hyderabad நியூமராலஜி எண் 1, பிரமிடு 7 பேடாக வருகிறது. அந்த அணிக்கு கொஞ்சம் அது சிறப்பு இல்லை அப்படின்றத காட்டுது. அதே போல் KKRஐ பொறுத்தளவுக்கு நியூமராலஜி எண் 3, பிரமிடு எண் 1 வருது. அந்த அணிக்கு சிறப்பு மீடியமாக இருக்கிறதுனால இந்த ரெண்டு பேர்த்தோட இணை காம்பினேஷனில் இந்த செக்ஷனில் KKR தான் பலம் வாய்ந்ததாக இருக்கிறது. அடுத்து கேப்டன் நேமை பொறுத்தளவுக்கு அஜின்கே ரஹானே நியூமராலஜி ப்ளஸ் பிரமிடியன் ரெண்டுமே 4-4 சிறப்பு, வெரி குட்டாக இருக்கிறது. பேட் கம்மின்ஸை பொறுத்தளவுக்கு அவருக்கு மீடியமாக இருக்கிறது. அப்போ 3-5 வருது. ஸோ அப்போ இவரோட பேட் கம்மின்ஸோட கம்பேர் பண்ணுறப்ப கேப்டன்சி அஜின்கே ரஹானேவுக்கு நல்லதாக இருக்கிறதுனால இந்த செக்மெண்ட் முடிவும் KKR அணிக்கே சாதகமாக உள்ளது.
லக்கி ட்ரா வின்னை பொறுத்தளவுக்கு நாம் தொடர்ந்து போட்டுட்டு வந்துகிட்ருக்கோம். ஆல்ரெடி கணிச்சது. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது 15வது மேட்ச்சில் லக்கி ட்ராவில் KKR win பண்ணுது அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். ஸோ அந்த அடிப்படையில் இந்த செக்மெண்ட்டும் KKRக்கு. நஷ்ட ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு KKRுடைய உதயாதிபதி அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு மதி வர்றாரு. மதி வந்து உச்சமாக இருக்கிறது பலம். அதுவும் லாபஸ்தானத்தில் போய் உச்சம் பெறுவது அந்த அணிக்கு கூடுதல் பலமாக பார்க்கப்படுகிறது. அதே போல் SRHுடைய அதிபதி 6ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறது போராட்டம், சங்கடத்தை காட்டுகிறது. SRHை நோக்கி கதிர் அட்டமாதிபதி வருவது SRHக்கு ஒரு பெரும் பின்னடைவு, சங்கடம். அதே போல் KKRஐ நோக்கி புகர் வருவது, லாபாதிபதியே வர்றது அந்த அணிக்கு சிறப்பு. ஸோ இந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது SRH அணியை காட்டிலும் கூடுதலாக சிறப்பான அமைப்பில் KKRக்கு இருக்குது. ஏன்னா உதயாதிபதியே நேராக லாபஸ்தானத்தை, வெற்றி ஸ்தானத்தை தேடி போய் உச்சத்தில் அமருது. சந்திரன்றதுனால சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் அதை தீர்த்துருவாங்க KKR. அதே போல் நஷ்ட ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு KKRுடைய அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரன் லாபஸ்தானத்திலே உச்சமாகுது. அங்கே நீச்ச கிரகம் இருந்தாலும் உச்ச கிரகம் போய் உட்கார்ந்துருக்கிறது பலத்தை காட்டுகிறது. SRHோட அதிபதி சேய் பார்த்தீங்கன்னா செவ்வாய் நீசமாகிறது, அந்த அணிக்கு பெரும் பின்னடைவு, அது பாக்கியஸ்தானத்திலே கெட்டு போகுது. அப்போ நஷ்ட ஜாதகத்தின் முடிவும் வந்து நமக்கு SRHக்கு சாதகமாக இல்லை. ஏன்னா அது லாபஸ்தானத்துலேயும் கேது இருக்குது, SRHோட அதிபதியும் கெட்டு போகுது. அப்போ நம்ம இதுவரைக்கும் பார்த்த செக்மெண்ட்டிலே நமக்கு இந்த செக்மெண்ட் அவர் ப்ரிடிக்ஷன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 6 ப்ரிடிக்ஷன்ஸ்லேயும் 6 செக்மெண்ட்லேயும் KKR தான் பலமாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம சொல்லியே ஆகணும். ஸோ இதுவரைக்கும் நாம் போட்ட 14 மேட்ச்சில் இந்த மாதிரி எந்த டீமுக்கும் வந்ததில்லை. அப்போ இந்த டைம் KKR என்ன பண்ணுறாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இந்த அடிப்படையில் பார்க்கும்போது, ஏன்னா நமக்கு என்ன ரிசல்ட் வருதோ அதை பொறுத்து தான் நம்ம ரிசல்ட்டு கொடுத்தாகணும். ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த போட்டியில் KKR அணி மீண்டும் வெற்றி பெற்று தன்னுடைய பழைய ஃபார்முலாவுக்கு திரும்புவாங்க. ஆனால் SRH ஃபைனலில் தோத்ததுக்கு பழி வாங்குவாங்கன்னு பார்த்தா KKR தான் இன்னும் லீடு எடுக்குதுன்னு தெரியுது. சிறந்த வீரர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஃபஸ்ட்டு SRHை பொறுத்தளவுக்கு Travis Head, Nitish Kumar Reddy, Ishan Kishan, Mohammed Shami, Pat Cummins, Adam Zampa. தோற்றுக்கிட்டே வர்றதுனால டீமில் மாற்றங்களும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. KKRஐ பொறுத்தளவுக்கு Ajinkya Rahane, Quinton de Kock, Andre Russell, Varun Chakravarthy, Harshit Rana, Venkatesh Iyer.
தொடர்ந்து வெங்கடேஷ் ஐயர் ஃப்ளாப் ஆகிறதுனால புது வீரர்கள் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் என்ன செய்கிறாங்கன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ மீள் பார்வை, இது வரைக்கும் நாம் பார்த்த மேட்ச் மொத்தம் வந்து 14 மேட்ச் முடிஞ்சிருக்கு. அதில் 5ல் தான் வெற்றி பெற்றிருக்கோம். வெற்றி சதவீதம் 36%. நேற்றை விட 2% இறங்கியிருக்கு. இருந்தாலும் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 35 மேட்ச் தொடர்ந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்னங்கிறத நம்ம ஃபைனல் பண்ண போகிறோம். அதுவும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷனில் நம்ம ஒவ்வொரு அணி சம்பந்தமாகவும் கொடுத்துருக்கேன். அதை லிங்க்கை டச் பண்ணி பாருங்கள். ஜாதகம் பார்க்க, படிக்க, எழுத அடியேனை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும். நன்றி.